நான் பரிசுத்தர் என்று சொன்னவர் யார்? ஏ. ஆதாம், பி. கர்த்தர், சி. யோபு, டி. மோசே. சரியான விடை பி. கர்த்தர். நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஏ. பாவி, பி. அவிசுவாசி, சி. பொய்யர், டி. பரிசுத்தர். சரியான விடை டி. பரிசுத்தர். பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவர் யார்? ஏ. பிதாவாகிய தேவன், பி. மோசே, சி. தூதர்கள், டி. நீதிமான். சரியான விடை ஏ. பிதாவாகிய தேவன். பரதேசிகளாய் சஞ்சரிக்கிற நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஏ. கோபம், பி. துணிகரம், சி. பயத்துடன், டி. அன்பாக. சரியான விடை சி. பயத்துடன். நாம் எதினால் மீட்கப்பட்டிருக்கிறோம்? ஏ. இயேசுவின் இரத்தம், பி. பொன், சி. வெள்ளி, டி. பாரம்பரியம். சரியான விடை ஏ. இயேசுவின் இரத்தம்.